பழனி ஆவணி மூலவீதியில் உள்ள மடத்தில் சித்ரா பவுர்ணமியை முன்னிட்டு சித்ரகுப்த நாயனருக்கு சிறப்பு பூஜைகள், அலங்காரம் செய்யப்பட்டு சித்ரகுப்தர் வரலாறு படிக்கப்பட்டது. பழனி ஆவணி மூலவீதியில் உள்ள மடத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக வருடந்தோறும் சித்ரா பௌர்ணமியின் போது சித்ரகுப்தருக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு அவரது வரலாறு படிக்கப்படுகிறது. அதன்படி இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சித்ரகுப்த நாயனருக்கு பொரி, அவல், சர்க்கரை, காய்கறிகள், பழங்கள், அப்பம், அதிரசம் படைக்கப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணி அளவில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. சித்ரகுப்த நாயனருக்காக வாழை, பதநீர், பாக்கு, மா போன்றவை கொத்து கொத்தாக கொண்டு வரப்பட்டு அலங்கார மேடை அமைப்பது சிறப்பம்சமாகும். இந்த மேடைக்குள் நாயனருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்போருக்கு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியன கிடைப்பதாக ஐதீகம். பூஜையின் போது ஓதுவார்களால் சித்ரகுப்த நாயனார் வரலாறு பாடலாக படிக்கப்படுகிறது. இதை கேட்போரின் பாவங்கள் விலகுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விழாவின் போது பக்தர்கள் வழங்கும் பொருட்கள் பூஜை முடிந்த பின் நாளை சமைக்கப்பட்டு அன்னதானமாக வழங்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சித்ரகுப்தர் வரலாற்றை கேட்டுச் சென்றனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காயம் கருப்பட்டி பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சிவசுப்பிரமணியம் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.